சாமியா, என்ன தேடுறீங்க?
சற்று நேரத்துக்கு முன்பு ஒரு தேவகானம் கேட்டதே, மனித ஜீவிதத்திலே என்றுமே கேட்டறியாத ஒரு பாட்டது. யாரு பாடினார்கள்? நீ கேட்டாயா?
ஐயா, இங்க யாரும் பாடலீங்களே. நான் தான் தூக்கம் வராம கொஞ்ச நாளைக்கு கத்துனேன்.
கத்துனியா?
ஏன் சாமி உங்க தூக்கம் கெட்டு போச்சா?
சிவசிவா,
தெரியாம கத்தி விட்டனுங்க, மன்னிச்சுக்கங்க.
அட பாவி, அசையும் பொருளெல்லாம் ஒரு நாளைக்கு அப்படியே நின்று விட்டது. அப்படிப்பட்ட ஒரு பாட்டை கத்தினேன் என்கிறாய். இது சாதாரணமான மனிதன் பாட்டே அல்ல. அந்த நாதத்திற்கே தலைவனாகிய வேதநாயகம் பாட்டென்றே கருதுகிறேன். நீ யாரப்பா?
என்ன சாமி என்னென்னமோ கேக்குறியா பேசுறியா, உங்க பாஷை ஒண்ணு நமக்கு புரியலீங்க. நான் தான் கொசுக்கடி தாங்க முடியாம கொஞ்ச நாளைக்கு புலம்புனேங்கிறேன், கத்துறேங்கிறேன்.
பதனப்படி புலம்புனங்கிறியப்பா? அது சரிதான் அப்பா. என் பாட்டிற்கு எதிர்பார்ட்டில்லை என்று ஆணவம் கொண்டிருந்தேன். அது இன்றோடு துளைந்தது. காரணம், என் பாட்டிற்கு மனிதர்கள் தான் தலை அசைப்பதை பார்த்திருக்கிறேன். ஆனால் அசையும் பொருள் நிற்கவும் நின்ற பொருள் அசையும் ஒரு பாட்டை இந்த பாண்டிய நாட்டில் தான் கேட்டேன். அப்பா, இந்த இசையை நீ யாரிடம் கற்றுக்கொண்டாய்?
இந்த ஊர்ல பாணபத்திரர்னு ஒருத்தர் இருக்காருங்க.
பாணபத்திரா? எந்த எந்த பாணபத்திரர்?
இந்த கோயில்ல பக்தி பாடல்லாம் பாடுவாருங்களே, அந்த பாணபத்திரர். இந்த ஊருக்கு யாரோ புதுசா பாகவதர் வந்திருக்காரா, எல்லாத்தையும் போட்டிக்கு இழுக்கிறாராமே. அவரு கூட நாளைக்கு பாணபத்திரர் போட்டி பாட்டு பாட போறாருங்க.
போட்டியா? செத்த விவரமா சொல்லப்பா.
அந்த பாணபத்திரர் கிட்ட நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்க அம்மா சங்கீதம் படிச்சுக்கிறதுக்காக கொண்டுகிட்டு போய் விட்டாங்க. அவரு பல வருஷம் சொல்லி கொடுத்து பார்த்தார், தலையால தண்ணி குடிச்சு பார்த்தார். நம்ம மூளைக்கு ஒண்ணும் சங்கீதம் ஏறலீங்க. சீ மடப்பயல, ஞான சூன்யம் போனா உனக்கு சங்கீதமே வரலன்னு அடிச்சு விரட்டி விட்டு விட்டாருங்க. அப்புறம் என்னங்க செய்யறது, வயிறு இருக்குங்களே, விறகு வெட்டி பொழைச்சுக்கிட்டு இருக்கனுங்க. என்னைக்காவது பொழுது போகலன்னா அவர் சொல்லி கொடுத்த ஒரு பாட்டுல அப்படியே எடுத்து விடுறதுங்க. அப்படிதான். ஐயோ சாமியா, ஏ சாமியா, என்ன
ஒண்ணுமில்லை,
என்ன
ஒண்ணுமில்லை.
வேர்வை மொவரையில
எங்க வானபத்திரரிடம் கற்றுக்கொண்டு பிரயோஜனம் இல்லாமல் போனவனே இப்படி பாடினால் நாளை பாணபத்திரர் வந்து ஏ கவல, ஏ காப்பி, ஏ கானடா, ஏ காம்போதி, ஏ பைரவி, ஏ தோடி. அவன் வேறடா.
முகாரி.
ஆமா முகாரி. ஏ முகாரி, ஏ பைரவம், ஏ செஞ்சுருட்டி, ஏ பெருஞ்சுருட்டி.
ஐயோ சாமி, இவங்க எல்லாம் உங்க சிஷ்யர்களா?
இல்ல, என் பிராரப்த கர்மம்.
கருமம் கருமம் கரகம்.
நாளை விடுவதற்குள் பாண்டிய நாட்டு எல்லை விட்டு பறந்து விட வேண்டும்.
என்ன ஆபத்து இப்போது?
கிடைக்காதே.
குருவே, நாளை இசை நிகழ்ச்சி.
ஐயா, ஏன் இந்த திடீர் புறப்பாடு? ஐயா
சுருட்டி எல்லாத்தையும் சுருட்டி புறப்படுவதற்கு தயாராக இருங்கள். போங்கள்.
ஓடுங்கடா ஓடுங்கடா. மோரகட்டை பாரு, எல்லாம் ஐயனார் கோயில் உருவார மாதிரி. ஐயா என்ன எழுதுறிய?
கொஞ்சம் சும்மாரப்பா, சும்மாரு.
ஊரை விட்டு போறீங்களா? என்ன பேயாம இருக்கியா?
என்ன இருக்கு பேர்?
என் பாட்டை கேட்டே ஊரை விட்டு போறீங்களே, எங்க வாத்தியார் பாட்டை கேட்டா இந்த உலகத்தை விட்டே போயிடுயோ போல இருக்க.
அப்பா, நீ யாரோ எவரோ, ஆண்டவன் போல் சமயத்தில் வந்து என்னுடைய ஆணவத்தை அகற்றி எனக்கு நல்ல புத்தியை புகட்டினாய். மன்னரையோ பாணபத்திரையோ பார்க்க என் மனசு அச்சப்படுகிறது. இதோ என்னுடைய திறமை அனைத்தும் பாண்டிய நாட்டிற்கு அடிமை என்று நான் எழுதியிருக்கிறேன். இதை உன்னுடைய ஆசானிடம் கொண்டு போய் சேர்த்து விடு. அவருக்கு செலுத்த வேண்டிய வணக்கத்தை நான்.
ஐயா, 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 என்ன இது, என்ன இது?
டேய், புறப்படுகிறார்.
ஏட்டா இவன் ஏன் கால்ல விழுவுற? ஓடு ஓடுங்கடா. ராஜா, ஏ அப்பா, ஒரு ஆளுக்கா இத்தனை அடியாளு? ஆஹா, மொள்ள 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 ஐயா ஐயா மொள்ள மொள்ள. அட சுருட்டி, அட வெறுஞ்சுருட்டி செஞ்சுருட்டி மொள்ளப்பா.
பாண்டிய நாட்டிலே ஒரு விறகு வெட்டியின் பாட்டிருக்கின்ற ஹேமநாதன் அடிமையப்பா, வருகிறேன்.
ஐயா போறீங்களா? மொள்ள போங்க, உளுந்துராதீங்க. ஐயா மொள்ள மொள்ள ஐயா ஐயோ.
எம்பெருமானே, பொழுதும் புலர்ந்து விட்டது. போட்டிக்கு பாட காவலர்கள் அழைக்கவும் வந்து விடுவார்கள். இன்னும் உன் இதயம் இறங்கவில்லை. என் இடையூறு தீர ஒரு நல்வழியும் செய்யவில்லை. ஆண்டவா, ஹேமநாதருடன் பாடி என்னால் இந்த பாண்டி நாட்டுக்கு அபகீர்த்தி ஏற்படுவதை விட உன் திருவடிகளில் என் உயிரை விடுவதே மேல்.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு போயிடாதீங்க. ஆண்டவன் உங்க பக்கம் தான் இருக்காரு. செய்ய உங்களுக்கு
நீ என்னப்பா சொல்லுகிறாய்? திலகவதி, யார் இவர்?
ஊர் பேர் ஒன்றும் சொல்லவில்லை. உங்களை கேட்டார், இங்கு அழைத்து வந்தேன்.
நம்ம உங்களுக்கு தெரியாதுங்க, ஆனா உங்க எல்லாரையும் நமக்கு தெரியுங்க.
சரி, விஷயம் என்ன? நீ எங்க வந்தாய்?
உங்களை பாட்டு போட்டிக்கு இழுத்தாரே அந்த பாகவதர், அவரு போயிட்டாருங்க.
என்னது?
என்னப்பா சொல்லுகிறாய்?
உண்மைதானுங்க. உங்க கூட பாடுறதுக்கு பயந்துகிட்டு இந்த ஊரை விட்டே மூட்டை கட்டிட்டாருங்க.
உண்மையாகவா?
சத்தியமா உங்க ஒப்புறானுங்க. இந்த பாருங்க, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா அவரே கைப்பட எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறார்.
பாணபத்திரரே, உமது பாண்டி நாட்டிற்கு என் திறமை அனைத்தும் அடிமை. இங்கனம் ஹேமநாத பாகவதர் இப்படி அவர் எழுதி கொடுத்து விட்டு போவதற்கு காரணம்?
நீங்க பாடுற பாட்டுல ஒண்ணு எடுத்து விட்டேன், அம்பிடிட்டேன், மனுஷன் ஆடி அசந்து விட்டேன் சவாரி.
என் பாட்டு உனக்கு எப்படியப்பா தெரியும்?
நீங்க தான் தினம் நமக்கு முன்னால பாடிக்கிட்டே இருக்கீங்களே, அந்த பாட்டுல தான் ஒண்ணு எடுத்து விட்டேன்.
ஐயா, எல்லாம் ஒரே அதிசயமா இருக்கிறது. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
ஒண்ணும் புரியல?
புரியவில்லை அப்பா.
என்ன நல்லா பாருங்க, புரியும். நல்லா பாருங்க.
ஆஹா, ஆண்டவனே, எம்பெருமானே, இறைவா, இதுவும் உன் விளையாட்டுத்தானா? உன் Thiruvilayadal அல்லாமல் வேறு யார் இந்த நாடகம் ஆட முடியும்?
இறைவா, எங்களுக்காக விறகு சுமக்க வேண்டுமா? எளியோர் கிளியோனே, நாட்டின் மானம் காத்து ஆணவத்தை அகற்றி அமைதியை நிலைநாட்டி அருட்பெரும் கடலே, உனது விளையாட்டே விளையாட்டு.